கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து சத்தி வழியாக மேட்டுப்பாளையம் அப்படியே டியூட்டிக்கு போகிறப்ப கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் வந்து ஒரு வயசான பாட்டி, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 வயசுக்கு மேலே இருக்கும். அந்த பாட்டி தான் வந்து அந்த கம்மங்கூழ் பானையில் வச்சுருந்தாங்க. இந்த பானையில் கம்மங்கூழ் வச்சுருந்தாவே ரொம்ப, அதாவது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சரி, இந்த பாட்டியோட முகத்தை பார்த்தோன்னா இந்த வயசுலேயும் பாடுபடுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டிக்கிட்ட கம்மங்கூழ் குடிக்கணும்னு சொல்லிட்டு சரி கம்மங்கூழ் கேட்டோம். சரின்ட்டு ஒரு கப்பு கம்மங்கூழ் சொம்பில் ஊற்றிட்டு மோர் வந்து தனியாக வச்சுருக்குறாங்க. மோர் கலக்கி அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு அப்படியே கலக்கி கொடுத்தாங்க. அப்பா, அந்த பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டால் அந்த கம்மங்கூழ் ப்ளஸ் மோர் குடிக்கிறதுக்கு வந்து செமையாக இருந்தது. அது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை காட்டோரம் இருக்கக்கூடிய கிராமத்துலேருந்து தான் வந்து மெயின் ரோட்டில் வந்து இந்த மாதிரி கம்மங்கூழ் கடை வச்சுருக்குறாங்க. இந்த கொத்தவரங்காய் அதெல்லாம் கடிச்சிக்கிட்டு சாப்பிட்டா அப்பா வேறு லெவல். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வயசான பாட்டிங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய அனுபவம் இருக்கும், கம்மங்கூழ் செய்கிற அனுபவம். அவங்க செய்கிறதே வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த பானையில் வந்து அந்த கம்மங்கூழ் வச்சுருக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். அப்பா, அது இல்லாமல் அந்த பாட்டிக்குக்கோசரமே வந்து கம்மங்கூழ் குடிக்கணும் போல் தோணுச்சு. கிட்டத்தட்ட 75 வயசுக்கு மேலே அந்த தள்ளாத வயசுலேயுமே வந்து கடையை வச்சுட்டு பொழைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே முயற்சி பண்ணுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கடையில் தான் அந்த டியூட்டிக்கு போகிற வழியில் வந்து கம்மங்கூழ்லாம் குடிச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சரி வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே காரில் வந்து டியூட்டிக்கு கிளம்பி அப்படியே போயிட்டேன்.